திடீர் திடீர்னு ஆரோக்கிய தொந்தரவுகளை கொடுப்பார். ஆயுளுக்கு பெரிய கண்டம்னு இல்லை அப்படின்னா கூட ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். அவர் மேலே மேலே என்ன செய்வார் அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே நிறைய குழப்பங்களை கொடுப்பார். ஸ்டார்டிங்கில் எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ நம்ம இப்படி முடிவு பண்ணதுனால இவ்வளோ பிரச்சனை வந்துட்டேன்னு நம்மளே ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ குரு என்ன 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் போறாரே, அது ரொம்ப அப்போ தொந்தரவு கொடுக்குமா அப்படின்னா ஹெல்த்தில் கொஞ்சம் நிச்சயமாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடை ரொம்ப நிறைய நிறைய எடுத்து பண்ணுறது மூலமாக நீங்கள் நல்ல நல்ல ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது rahu kethu peyarchi 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கு. அதற்கு மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ மகர ராசி லக்னத்திற்கு ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு இப்போதான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியானது நடந்திருக்கு. அடுத்ததாக 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 6ஆம் இடத்திற்கு மே மாதம் பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி நடந்து ஒரு 4 நாட்களுக்கு அப்புறமா ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி இருக்கு. ராகு எங்க இருக்க போறார் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் நகர்ந்து வர போறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில் அப்படின்னு கேட்டா, 2ஆம் இடத்திற்கு ராகு, குடும்ப ராகு குடும்பஸ்தானத்துல வந்து உட்காரும்போது ராகு இருக்கிற இடத்துல என்ன செய்வார்னா, நம்மளுடைய உறவுகள், அந்த உயிர் காரகங்கள் என்னெல்லாம் இருக்கோ, உயிர் சம்பந்தமான விஷயங்கள், நம்மளுடைய உறவுல சில சிக்கல்களை கொடுப்பார். தனபாவகம் நல்லா விருத்தியாகும், வருமானம் எல்லாம் நல்லா இருக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஆனால் குடும்ப உறவுகளில் நிறைய சிக்கல்களை கொடுப்பார். மனதளவில் ஒரு பிரிவினையை கொடுத்துருவார். இப்போது 8ல் இருக்கிற கேது என்ன செய்வார்னு கேட்டால், திடீர் திடீர்னு ஆரோக்கிய தொந்தரவுகளை கொடுப்பார். ஆயுளுக்கு பெரிய கண்டம்னு இல்லை அப்படின்னா கூட ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். நிறைய பேருக்கு அவங்க இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு இடத்துல போய் தொலைதூரமாக போய் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் ஒரு வேலையோ இல்லை தொழில் சம்பந்தமான விஷயத்துக்காகவோ நிறைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். இப்போ 2ஆம் இடத்து ராகு வேற என்ன செய்வார்? 2ல இருந்து அவர் இயக்கக்கூடிய இடங்கள் என்ன அப்படின்னா 4ஆம் இடத்தை இயக்குவார். இப்போ பல பேர் வந்து ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகளில் இறங்கினீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஒரு சொத்தை விற்று இன்னொன்று வாங்குறது, அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். 2ஆம் இடத்தில் இருக்கிற ராகு உங்களுடைய 12ஆம் இடத்தையும் இயக்குவார். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா விரயங்களை கொடுப்பார், நிறைய அலைச்சலை கொடுப்பார். அதாவது எவ்வளவு கிடைச்சாலும் அது போறலை அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்காக அந்த தனத்துக்காக நீ உங்களை நிறைய அலைய விட்டு மேலே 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 பொருள் சேர்க்க சொல்வார். இதுதான் வந்து 2ஆம் இடத்து ராகுவுடைய ஒரு முக்கியமான பலனாக இருக்குது. வேற என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், இது நாள் வரையில் ஓரளவு வார்த்தைகளில் கொஞ்சம் இதுவாக இருந்தது எல்லாமே கடினமான வார்த்தைகள் பிரயோகங்கள்னால குடும்பத்தில் விரிசல் விழும், உறவு சிக்கல்கள் வரும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தனபாவகம் நல்லா இருக்குது, அதில் பிரச்சனையே வராது. நீங்கள் வந்து உங்களுடைய வார்த்தைகள் கவனம் கவனம் கவனம். யாருக்காவது வாக்கு கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை நான் செஞ்சு தரேன்னு சொல்லி நீங்கள் ப்ராமிஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. சரி, வேறு பிரயாணங்கள் அப்படின்னு சொன்னால் வெளி தேசம், வெளிமாநில பிரயாணங்கள் அது எல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய வேலைக்காக நிறைய பேர் இடமாற்றத்தினால குடும்பத்தை விட்டு தொலைதூரம் செல்வீர்கள். அது வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். உங்களுடைய சுய jathagam ஒத்துழைச்சது அப்படின்னா கட்டாயமாக வெளிநாட்டு யோகம் எல்லாமே இருக்குது. குரு பகவானுடைய பெயர்ச்சியும் இதில் ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸ் லிங்க் இருக்குது. எப்படின்னு கேட்டால், குரு வந்து ராகுவை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா, ராகு பகவான் வந்து அவருடைய இயல்பு அப்படியே சனியை போல அவர் இரண்டாம் இடத்து சனினா என்ன பண்ணுவார், அதை தான் இப்போ ராகு பண்ண போறார். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது சனி வீடு. ராகுடைய இயல்பே வந்து சனி பகவானை போல பலன்கள் கொடுக்கறது தான். அப்போது அவர் மேலே மேலே என்ன செய்வார் அப்படின்னா, குடும்பத்துக்குள்ளே நிறைய குழப்பங்களை கொடுப்பார். ஸ்டார்டிங்கில் எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ நம்ம இப்படி முடிவு பண்ணதுனால இவ்வளோ பிரச்சனை வந்துருத்தேன்னு நம்மளே ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை தெளிவாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் மூன்றில் உட்கார்ந்துருக்கிற சனி நல்லவரா அப்படின்னு கேட்டால், சனி பகவான் மூன்றில் இருக்கிறது நல்லது. ஏன்னா உபஜயஸ்தானங்களில் போய் இந்த பாவி உட்கார்றதுங்கிறது நல்லது. ஆனால் மூன்றாம் இடத்து சனி வேற என்ன செய்வார்னா, உங்களுடைய லக்னாதிபதியாகவே ஆகும்போது உங்களை நல்லா மனசுல வந்து ஒரு தன் சுய முயற்சியால் எல்லா காரியத்தையும் சாதிக்கணும், நம்ம உழைப்பினால சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பிரிட்டை வந்து உங்களுக்குள்ள அவர் போட்டுட்டே இருப்பார். நீங்கள் காரியங்கள் செய்யும் போது அதில் தடங்கல்கள் உண்டாகலாம், எல்லாமே இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து நல்ல விதமாகவே இருக்கும். ஏன்னா குரு வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிற சனி வந்து உங்களை மனசுல அப்பப்போ குழப்பங்களை கொடுத்தா கூட, ஒரு தெளிவற்ற நிலையை கொடுத்தா கூட, சனி பகவானோட இயல்பு மந்தத்தன்மை தான். ஆனால் அவர் உங்கள் லக்னாதிபதியாகவே இருக்கும்போது அவர் வந்து உங்களை மந்தமாக்க மாட்டார் நிச்சயமா. அதனால நடுவில் குருவுடைய பார்வையும் படும்போது நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது டக்குன்னு நீங்கள் எதிர்பாராத சமயத்தில் அது வந்து அருமையாக கிளிக் ஆகி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ குரு என்ன ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் போறாரே, அது ரொம்ப அப்போ தொந்தரவு கொடுக்குமா அப்படின்னா ஹெல்த்தில் கொஞ்சம் நிச்சயமாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வந்து ரோகஸ்தானம் இல்லையா? அங்கே போய் குரு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதிரிகளை அடக்குவார். அதாவது ஒரு ஆல்ரெடி உடம்புல லேசாக பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு ஒரு மருத்துவம் தேட வைப்பார். அதே போல் நீங்கள் வந்து யாரையாவது ஒரு அமைதியாக இருந்த எதிரியை நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணக்கூடிய காலமாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை அப்படியே ஓப்பனாக அதை வெளியில் எடுத்து அதை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி சேலஞ்ச் பண்ணி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்குது. குரு ஆறாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் கொடுக்குற பலன்கள் அப்போ நெகட்டிவாக தான் இருக்குமானா இல்லை. ஏன்னா அதிசாரத்தில் அவர் அடுத்த இடத்துக்கு வர்றார். கடகத்துக்கு வந்து குறுகிய காலத்திற்கு அவர் வரும்போது அங்கிருந்து உங்களோட நேர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசி லக்னத்தையே பார்க்கும்போது அப்போ நிச்சயமாக ஒரு சுப விரயம் நீங்கள் நடத்திக்க முடியும். குடும்பத்தில் திருமணம், குழந்தை பேர், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. வீட்டில் சுப செலவுகள் கட்டாயமாக உண்டு. அது உங்கள் வீட்டில் வந்து ஒரு புதிய குடும்பத்தில் வந்து ஒரு புதிய வரவை உண்டாக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை படுறது இல்லையா? அப்போ அது வந்து குடும்பத்தில் யாராவது கன்சீவ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து நல்ல நியூஸ் எதிர்பார்க்குறோம் குழந்தைகள் வகையில் அப்படின்னா அது கட்டாயமாக நடக்கும். குடும்பத்தில் புதிய உறவு ஒன்று வந்து சேரும். அடிஷனுங்கிறது அது குழந்தையாகவும் இருக்கலாம், வீட்டில் யாராவது புது பையனுக்கு கல்யாணம் பண்ணுறேன், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறேன்னு இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளாகவும் இருக்கலாம். அதனால மகர ராசிக்காரர்கள் வந்து உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் புதிய கடன் வாங்குவீர்கள், அது சொத்து சேர்க்கைக்காக இருக்கலாம், இல்லாட்டி குடும்பத்தில் சுப விரயங்களுக்காக இருக்கலாம். அது எல்லாத்தையுமே அது வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். பூர்வீக வகையில் ஏதாவது தொந்தரவுகள்லாம் இருந்தது, அது வந்து செட்டில் ஆகுமானே தெரியல அப்படின்னா இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் ஓரளவு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கனாலே, அது போகிற போக்கில் விட்டீங்கனாலே உங்களுக்கு லாபமாக முடிஞ்சிடும். மூணாம் இடத்துல உட்காந்து கொண்டு சனி வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் அப்போ மட்டும் நீங்கள் அமைதியாக இருந்துக்கணும். அது மட்டும்தான் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடை ரொம்ப நிறைய நிறைய எடுத்து பண்ணுறது மூலமாக நீங்கள் நல்ல நல்ல அருமையான வாய்ப்புகள் வர்றதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு முன்னேற முடியும். இப்போ குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து சரியில்லை அப்படின்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் உங்களுக்கு கை கொடுப்பார். அதே போல் இரண்டாம் இடத்து ராகு வந்து வருமானம் எந்த வகையிலும் அஃபெக்ட் பண்ணாமல் ஓரளவு உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய இடம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்கள் குடும்பம். ஸோ ஃபேமிலி மேலே உங்களோட அட்டென்ஷன் இருக்கணும். உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜி முக்கால்வாசி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனைகளையும் அவர்களை ஒட்டிய விஷயங்களையும் சால்வ் பண்ணுறதுக்கே தான் இப்போ சரியாகவே உங்களுக்கு போகும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எட்டுல கேதுங்கிறது இப்போ உட்காந்துருக்கிறது சிம்ம வீடு. இப்போ என்ன பண்ணுவாருன்னா நிறைய பேருக்கு அடிவயிறுக்கு கீழே இருக்கிற இடங்கள்ல எதையாவது ஒரு இன்ஃபெக்ஷனை கொடுத்து வயிற்றுல ஏதோ சாப்பிட்டேன் அது இப்படி அஃபெக்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி திடீர் இன்ஃபெக்ஷன்ஸை கொடுத்து நம்மளை வந்து கொஞ்சம் ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வைக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது நகர்ந்தது அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நற்பலனாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். எட்டாம் இடம்ங்கிறது கொஞ்சம் சுமாரான இடம் தான், நல்ல இடம்லாம் கிடையாது. ஆனாலும் ராகுவுடையதுனால நீங்கள் ஓரளவு சமாளிச்சுப்பீங்க. அடுத்து குருவுடைய பார்வை உங்கள் ராசி லக்னத்துக்கு படுறதுனால ஹெல்த்தில் சின்ன சின்ன இது வந்தால் கூட ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக நீங்கள் சரி பண்ணிடலாம். அது மட்டும்தான் இப்போ கவனத்தில் கொள்ள வேண்டிய காலகட்டம். மற்றபடி மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு நல்லாவே இருக்குது. டோட்டலி ஏழரை சனி காலத்திலேருந்து நீங்கள் விடுதலையாக வெளியில் வந்துட்டீங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கைக்கான முயற்சிகளை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது இருக்கிறது. நன்றி.